தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசியில் ஏற்பட்டிருக்கிற பெருமழை, வரலாறு காணாத வெள்ளம், இந்த பாதிப்பில் மீட்கிறதுக்காக தமிழக அரசு கேட்ட ஒரு பேரிடர் நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கல. இப்போ இதையெல்லாம் வந்து டீல் பண்ணுற Nirmala Sitharaman வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து கேட்டாக்கா, நாங்கள் என்ன ஏடிஎம்மா, என்னமோ அவங்க வீட்டில் வந்து ஊறுகாய் வித்த பணத்தை கேட்ட மாதிரி ரொம்ப திமிராக பேசுறது. இப்போ இதெல்லாம் கேட்டு கோவப்படுற தமிழக மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இணையம் முழுக்க இந்த ஒன்றிய பாஜக மோடி சங்கி அரசை வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. அதுலேருந்து தப்பிக்கலாம்னு சொல்லிட்டு Nirmala Sitharaman என்ன பண்ணுறாங்க, சரி நேரடியாவது போயிட்டு அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஒரு வழியாக இந்த எதிர்ப்பெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. ஆனால் பாருங்க, வந்த இடத்திலும் கொஞ்சம் கூட மனித நேயம் இல்லாமல் தன்னுடைய இனப்பாசத்தை காட்டுறதுனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இணையம் முழுக்க தட்டேந்தி நிம்மி தட்டேந்தி நிம்மின்னு ஹேஷ்டாக் போட்டு வைரலாக ஆகினுக்குது. ஒரு நாட்டுடைய நிதி அமைச்சரை தட்டேந்தி நிம்மி அப்படின்னு ஹேஷ்டாக் போட்டு வைரல் ஆக்குற அளவுக்கு என்னதான் செஞ்சிருப்பாங்க, நீங்களே பாருங்க,
ஓ அதான் இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை. இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை. இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கழிச்சு ஒருவேளை அவரு வந்து பார்த்தோம் முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும்.
பார்த்துருப்பீங்க. அதாவது வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தில் ஏகப்பட்ட மக்களுடைய வந்து வீடு வாசல் உடைமைகள் எல்லாம் போச்சு. கிட்டத்தட்ட 22 பேருடைய உசுறு போயிருக்குது. அதை பற்றிலாம் இந்த அம்மாவுக்கு கவலை இல்லை. ஒரு அம்மா வந்து கண்ணீரும் கம்பளையுமா வந்து தன்னுடைய ஆடு மாடெல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு இந்த மாமி இல்லை அம்மா அதையெல்லாம் என்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை கை காட்டிட்டு தப்பிச்சிடுறாங்க. ஆனால் ஒரு பேச்சுக்கு ஒரு ஆறுதலுக்காகவாவது வந்து அவங்க கிட்ட பரிவாக பேசி அவங்க கோரிக்கையை வந்து காது கொடுத்து கேட்டிருந்தா கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. உண்மையிலே நீங்கள் வந்து வெள்ள பாதிப்புகளை தான் பார்வையிட வந்தீங்க, பாதிக்கப்பட்ட மக்களை தான் பார்வையிட வந்தீங்க அப்படின்னு நம்பலாம். ஆனால் நீங்கள் அந்த இடத்துல செஞ்சது என்ன? சரி, அப்படியே நேராக வந்து வைகுண்டம் கோயிலுக்கு வரீங்க. அப்படியே அங்கே இருக்கிற அர்ச்சக பார்ப்பனர்களை வந்து பார்த்ததும் மனம் உருகுறீங்க, அப்படியே நொந்து நூல் ஆகுறீங்க. அவங்களுக்கு வந்து 3000 ரூபா சம்பளம் தராங்க, அதையும் வந்து ரேஷன் கடையில் அளந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி வந்து பயங்கரமாக உருட்டி உருகுறீங்க. இப்போ இந்த இடத்துல இதை பார்க்குற மக்களுக்கு இயல்பாகவே ஒரு சில கேள்வி வரும் இல்லையா? அதாவது வீடு வாசல் போச்சு, 12 உசுறு போச்சு, வாழ்க்கையே போச்சுன்னு நிற்கதியாக நிற்கிற அந்த மக்களுக்கு ஒரு நிவாரணம் தரணும்னு உங்களுக்கு எண்ணம் கிடையாது. அரசு கேட்கிற அந்த ஒரு பேரிடர் நிதியை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வக்கு கிடையாது. ஆனா திமிரா நாங்க வந்து ஏடிஎம்மா அப்படின்னு சொல்றீங்க, பேரிடர்னு அறிவிக்க முடியாதுன்னு சொல்றீங்க. வழக்கமா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தர பருவகால நிதியை வந்து கொடுத்துட்டு நாங்க கொடுத்துட்டோம், நாங்க கொடுத்துட்டோம்னு தம்பட்டை அடிச்சுக்கிறீங்க. என்னத்தை நீங்க நிதி கொடுத்து நீங்க கிழிச்சிங்க? 900 கோடி கொடுத்துருக்கிறீங்க. அது இவ்வளவு பெரிய பாதிப்புக்கு போதுமானதா? அப்போ இந்த நாட்டில், Tamil Nadu டில், இந்தியாவிலேயே வந்து இரண்டாவது பெரிய மாநிலமாக GST வரியை கொடுப்பதில் வந்து பங்கு வகிக்கிற Tamil Nadu க்கு நீங்க செய்யற பிரதி உபகாரம் இதுதானா? இந்த கேள்வி நியாயமானது தானே? NDRFனு ஒரு நிதி கிட்டத்தட்ட 1.25 லட்சம் கோடி ஒன்றிய அரசுல தூங்குது இல்லையா? அது இந்த மாதிரி மாநிலங்கள்ல ஏற்படுகிற பேரிடரை மீட்கிறதுக்கான நிதி தானே? அதுல இருந்து ஒரு சல்லி பைசா கூட எடுத்து தர மாட்டேன்னு வம்படியா அடிக்கிற நீங்க எந்த யோக்கியதுல வந்து இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்க வரீங்க? அதே சமயம் எப்படா இப்படி வந்து ஒரு பெருமழை வரும், வெள்ளம் வரும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க, எப்படியாவது இந்த வந்து இந்த அரசை வந்து குற்றம் சுமத்தி அரசியல் செய்யலாம் அப்படின்னு காத்து கிடந்த மாதிரி மழை பெஞ்ச நாள்ல இருந்து இன்னைய வரைக்கும் அதை பத்தி பேசி அரசியல் பண்ணி ஒரு அரசுக்கு எதிரான ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பூகம்பம் வந்தா கூட அதை சந்தோஷமா வரவேற்று அரசியல் பண்ணக்கூடிய லட்சணத்துல தான் நீங்க இருக்கிறீங்கன்னு தெளிவா தெரியுது. வேற ஏதாவது இதுல இருக்கா? யோசிச்சு பாருங்க. எதுக்கு எடுத்தாலும் வாயை திறந்து அரசியல் பண்ற சனாதானம் தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்ற கவர்னர் இன்ன வரைக்கும் எட்டி பார்த்தாரா? அல்லது குஜராத்ல ஒரு மழைனாக்கா எந்த விதமான கோரிக்கையும் வர்றதுக்கு முன்னாடியே வந்து முதலா அங்க போய் நின்று கேட்கிற நிவாரண தொகையை கூடுதலாவே கொடுக்கிற Modi Ji இவ்வளவு பெரிய பேரிடருக்கு வந்து எட்டி பார்த்தாரா? என்னன்னு கேட்டாரா? இல்லையா. அல்லது நீங்களாவது வரீங்களா? நீங்களாவது இந்த மக்களுடைய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்கறீங்களா? அது எதையாவது நிவர்த்தி செய்யணுன்ற கடமை உணர்ச்சி கிடையாதா? இருக்குதா? அதுவும் இல்லை. ஆனா அதே சமயம் அங்க இருக்கிற பெருமாள் கோயில்ல பின்னாடி இருக்கிற வந்து அந்த நூலாண்டிகளுடைய கோரிக்கை மட்டும் போர்க்கால அடிப்படையில செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போடுறீங்க. இதெல்லாம் நடக்கலைன்னா நானே வருவேன், வேலை நடக்கிற வரைக்கும் அங்கேயே படுத்து கிடப்பேன் அப்படின்னெல்லாம் சொல்றீங்க. இதெல்லாம் கேவலமா இல்ல?
நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும்.
அப்ப உங்க வா அந்த நூலாண்டிகளோட கோரிக்கையை விட, சாமி ஊர்வலத்தை விட அந்த அடித்தட்டு உழைக்கிற மக்களுடைய வாழ்வும் பாதுகாப்பும் உங்களுக்கு அனாவசியமா போயிடுச்சு, அப்படிதானே? அதுல வேற ஒருத்தர் வந்து நான் கோயிலுக்கு பணம் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இல்ல இல்ல அதை அவசரப்பட்டு உண்டியில போட்டாதீங்க அப்படின்னு உங்க வா வயிற்றுல போடுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்க.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
என்னமோ பண்ணுங்க. இதெல்லாம் வந்து ஒரு மடிசார் கட்டிட்டு வந்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா, இதெல்லாம் பேசுனீங்கன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா ஒரு நாட்டோடைய நிதி அமைச்சராக இருந்துகிட்டு வெள்ளம் பாதித்த மக்களை பார்வையிட வந்துட்டு இந்த நூலாண்டிகளுக்கான வேலையை பாக்குறீங்களா? உங்க வாக்கான என்ன பாசத்தை காட்டுறீங்களா? அதுல கொஞ்சமாவது நியாயம் இருக்குதா? அதுல வேற வந்து இந்த நூலாண்டிகள் வந்து குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை பார்க்கறாங்க.
கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்குற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்குறவங்க.
அப்படின்னு வேற ஒரு பதிவை வந்து அது உள்ள வைக்கிறீங்க. என்ன சம்பளத்துக்கு, குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்கிறாங்க? அவ்வளோ கஷ்டமா இருந்தா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம்ல அவங்க. இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசு வந்து ஆகம விதிப்படி கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்டவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து கோயில் அர்ச்சகராக நியமிக்கிறாங்க. அதுக்கு இன்னைய வரைக்கும் தடையா இருக்கிறது யாரு? இந்த அர்ச்சக பார்ப்பனர்கள் தானே, உங்க நூலாண்டிகள் தானே. ஏன் அவங்க வந்து கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்யணும்? தானா முன் வருகிற அவங்கள விட்டுட்டு வந்து வெளியேறலாம்ல, ஏன் செய்யல? அவ்வளோ கஷ்டமான வேலையை அவங்க செஞ்சுன்னுக்குறாங்க. இதுல ஏதாவது லாஜிக் இருக்குதா? இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளோ இந்த சமூகத்துல எவ்வளோ கஷ்டப்படுற வேலை இருக்குது. அப்படி எந்த வேலையிலையாவது இந்த பார்ப்பன நூலாண்டிகள் இருந்திருக்கிறாங்களா? அவங்கள நம்ம வந்து பார்த்துருக்கிறோமா? இப்போ உதாரணத்துக்கு தச்சர் வேலை செஞ்ச ஒரு பார்ப்பனை நம்ம பார்த்துருக்கிறோமா? கொத்தனார் வேலை செஞ்ச ஒரு பார்ப்பனரை நம்ம பார்த்துருக்கிறோமா? உச்சி வெயில்ல தார் ரோட்ல காலில் சாக்கு கட்டிக்கின்னு அந்த ரோடு வேலை செய்யற ஒரு பாப்பானை நம்ம பார்த்துருக்கிறோமா? தலை முழுக உள்ள போய் சாக்கடைக்குள்ள இருக்கிற அடப்பை எடுக்கிற ஒரே ஒரு துப்புரவு தொழிலாளியை நம்ம வந்து பார்ப்பனரா பார்த்துருக்கிறோமா? பழுக்க காய்ச்சிய இரும்ப வடிவம் படுத்துகிற உலக்கடத்துல பார்ப்பனரை பார்த்துருக்கிறோமா? இப்படி உடலால உழைக்கக்கூடிய எத்தனையோ தொழில் இருக்குது. அங்க இவ்வளவு காலம் வரைக்கும் வந்து நம்மளால ஒரு பார்ப்பனர் பார்க்க முடியலன்னா அப்ப அந்த சமூகம் எவ்வளோ மேம்பட்டு எவ்வளவு பேருடைய உழைப்பை சுரண்டி இன்னைக்கு வந்து மேலோங்கி இருக்குது அப்படின்னு நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது இல்ல. ஆனா நீங்க போற போக்குல ஒரு 3000 ரூபாய்க்கு வேலை செய்யறாங்க அப்படின்னு வந்து ஒரு பச்சாபத்தை அங்க காட்டுறீங்க. அது உண்மையா? ஒவ்வொரு கோயில்லையும் இந்த பார்ப்பனர்கள் பண்ணுகிற அழிச்சாட்டியம் கொஞ்சமா நெஞ்சமா? வருகிற பக்தர்கள்ல வந்து கியூலெல்லாம் நிக்க வேணாம், நான் வந்து பிரைவேட்டா இட்டுன்னு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து என்ன சொல்றது, முறைகேடா கிட்ட இட்டுன்னு போயிட்டு சாமியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணம் சம்பாதிக்கிற பெரு வேலையில இன்னைக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட கோயில்களை வந்து ஒரு கடையா நடத்திக்கிட்டு இருக்கிறது இந்த அர்ச்சக பார்ப்பனர்கள் தானே. இப்போ அதெல்லாம் எந்த கணக்குல வருது? அப்ப இன்னைக்கும் வந்து உண்டியில போடுற காசை தான் நம்ம வந்து எண்றாங்க, அறநிலைத்துறை இவ்வளவு வந்ததுன்னு அறிவிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அந்த தட்டுல எவ்வளவு பணமழை பொழியுது, எவ்வளவு வாரி எடுத்துட்டு போறாங்க அப்படின்ற கணக்கு ஏதாவது இருக்குதா? இல்ல தானே. அதுவும் பத்தலன்னு இருக்கிற சிசிடிவி கேமராவெல்லாம் வந்து துணி போத்து மூடிட்டு இஷ்டத்துக்கு கொள்ளடிக்கிறானுங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அதனால நீங்க என்னதான் மாமியா இருக்கலாம், உங்களுக்கு வந்து உங்க பாசம் இருக்கலாம், ஆனா சமூகத்துல 97% மக்கள் உழைக்கும் மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்கி நிதி அமைச்சரா பதவி வகிக்கிற நீங்க கொஞ்சமாவது அவங்க மேல கரிசனம் காட்ட முயற்சி பண்ணுங்க, நல்லா இருக்கும்.